இப்போ trending ல போற abc மால்ட் சாப்பிட்டிருப்பீங்க, abc ஜூஸ் கூட ட்ரை பண்ணிருப்பீங்க. ஆனா abc jam ட்ரை பண்ணிருக்கீங்களா? இந்த ஜாம் பிரெட்ல வச்சு சாப்பிடும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அதிகமா இருக்குங்க. எப்பவும் சாப்பிடுற ஜாமோட ரொம்ப வித்தியாசமாவும் டேஸ்டாவும் ரொம்ப ஹெல்த்தியாவும் இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது பாத்தீங்கன்னா வெஜிடபிள்ஸையும் ஃப்ரூட்ஸையும் வச்சு தான் செய்ய போறோம். கேரட், பீட்ரூட், ஆப்பிள், அதாவது நெல்லிக்கனி, இந்த நாலுமே பாத்தீங்கன்னா ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. இதுல இன்னும் டேஸ்ட் அண்ட் ஹெல்த்திக்காக வந்து பேரிச்சம்பளம் வந்து விதை நீக்கினது போடுறோம். ஒரு இருபத்தஞ்சு கிராம் சேர்த்துட்டு ஒரு ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்து குக்கர்ல ஒரு ரெண்டு விசிலுக்கு மட்டும் வச்சிருங்க. இப்போ நம்ம வேக வச்ச ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் அப்படியே மிக்சியில அரைச்சு எடுத்துக்கலாம். அந்த தண்ணியை தனியா வச்சுக்கோங்க. ரொம்ப சூப்பரான abc jam வந்து தயார் பண்ணிடலாம். ஒரு பேன் வச்சுட்டு இதுல வந்து நூறு கிராம் அளவுக்கு சுத்தமான நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச தண்ணியை வந்து இதுல ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியும் சர்க்கரையும் வந்து கரைஞ்சதுக்கு அப்புறம் அரைச்ச விழுதை இதோட ஆட் பண்ணி நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டு இப்போ கடைசியா ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு மறுபடியும் வந்து கிளறி விட்டுருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு பிரெட்ல வச்சு சாப்பிட்டா வேற லெவல் ஜாமுங்க. இந்த ஜாமை வந்து ஒன் வீக் வரைக்கும் நீங்க ஃப்ரிட்ஜில் எடுத்து எடுத்து பிரெட்ல வச்சு சாப்பிடலாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Thank you.